ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்போ நேத்தி பார்த்துட்டு இருந்தோம், என்ன அர்த்தத்தை பார்க்கிறோமோ அதே தான் திருப்பி பார்க்க போறோம்னு சொன்னோம். இன்னும் மந்திராணாம் ஜாமிதா அஸ்தி அப்படின்ட்டாரு. மந்திரத்துக்கு சோம்பேறு, மந்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னா வேதம், வேதத்துக்கு சோம்பேறு தானே ஒன்றும் இல்லை. திருப்பி திருப்பி அதே விஷயத்த சொல்லிட்டு இருக்கோமே அப்படின்னு அது தப்பும் பண்ணாது. அதனால இங்க திருப்பியும் மறுபடியும் அதே விஷயத்த சொல்றதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு கேட்டா நமக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு தான். அதனால அநேஜதேகம் மனசோஜவீயஹ நைனத் தேவா புவன் பூர்வமர்ஷத் தத்தாவதோ அந்யானத்யேதி திஷ்டத் தஸ்மின் அப்போ மாதரிஷ்வா ததாதி அப்படின்னு என்ன விஷயத்த சொன்னோமோ அதே தான் ஆரம்பிக்க போறோம். அப்படின்னா என்ன சொன்னோம்? அநேஜத்து, இது வந்து மாற்றம் அடைவதில்லை ஒன்று. அதே மாதிரி இது மனதை காட்டிலும் வேகமானது, இதை தேவர்களான இந்திரியங்களும் கூட கிரகிப்பதில்லை. காரணம், அதற்கு முன்பாகவே இது அந்த இடத்தை அடைந்து விடுகிறது, அதற்கு ஆதாரமாக இருந்து விடுகிறது, அதற்கு இருத்தலாக இருந்து விடுகிறது என்பதால். அதனால தத் தாவத்தோ அந்யான் அத்தியதி, மற்ற இந்திரியம் மனது முதலியவைகள் எல்லாம் தாண்டி இது வேகமாக செல்கிறது, செல்வது போல செல்கிறது. ஏனென்றால் அது நிற்கிறது. ஏன்னா ஒரே நேரத்துல ஒரு விஷயம், ஒரே விஷயம் போகவும் இருக்கவும் முடியாது. அதனால திஷ்டது அப்படின்றதுனால அதை காமிச்சிட்டார் அப்படின்னோம். அதே மாதிரி தஸ்மின் அப்போ மாதரிஷ்வாதாத்தி, அதுல இருந்துண்டு மாதரிஷ்வான்னு சொல்லக்கூடிய வாயுவானது அந்தந்த விஷயங்களுக்கான அதனுடைய காரியங்களை செயல்படுத்துறது, பிரிச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ அஞ்சாவது மந்திரம். தத் ஏஜதி தன்னேஜதி தத் தூரே தத்வந்திகே தத் ததந்தரஸ்ய சர்வஸ்ய தது சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதः. தது ஏஜதி தது ந ஏஜதி தது தூரே தது உ அந்திகே தது அந்தரஸ்ய அஸ்ய தது அந்தரஸ்ய சர்வஸ்ய தது உ சர்வஸ்ய அஸ்ய பாஹ்யதः. என்ன சொல்றாரு? இது நகர்கிறது, இது நகர்வதில்லை, இது தூரத்தில் இருக்கிறது, இது நெருக்கத்தில் இருக்கிறது, கிட்டத்தில் கிட்டே இருக்கிறது, நெருக்கத்தில் இருக்கிறது. அதே மாதிரி இது எல்லோர் உள்ளிலும் இருக்கிறது, எல்லோர் வெளியிலும் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆத்ம தத்துவத்தை பத்தி சொல்றாரு. சரி, தது ஏஜதி. இங்க தது ஏஜதி அப்படிங்கும் போது இந்த இடத்துல மாத்வர்கள் என்ன சொல்லிடுறாங்க, தது ஏஜதி அது நகர்கிறது. எதுன்னா இந்த ஜகத்து பிரபஞ்சம் நகர்ந்துட்டே இருக்குல்ல, மூவ் பண்ணிட்டு தானே இருக்கு, பூமி நகர்ந்துட்டே இருக்கே. அதனால தது ஏஜதி அப்படின்னா அந்த பிரபஞ்சமானது நகர்கிறது. தது ந ஏஜதி அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நாராயணன் நகர்வதில்லை அப்படின்னு அர்த்தத்தை எடுத்துடுறாங்க. பரமாத்மாவான நாராயணன் நகர்வதில்லை அப்படின்ட்டு. இது தவறான அர்த்தம். ஏன்னா பின்னாடி தது தூரே தது உ அந்திகே அப்படின்ட்டு அது தூரத்திலும் இருக்கிறது அந்த நெருக்கத்திலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதே தது பதம். அது தூரத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்ன நெருக்கத்தில் இருக்கு, நாராயணன் தூரத்துல இருக்கு, இது உலக நெருக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, டேய் தது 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 நாலு இடத்துலயும் அதே தது தானே சொல்லியிருக்கு. ஒரு இடத்துல தது அது, ஒரு இடத்துல தது இது அப்படின்னு பிரிச்சு எடுத்துட்டு இருக்க முடியாது. அதனால தது தூரே தது அந்திகே தது ஏஜதி தது ந ஏஜதி, இது எல்லாமே தது ஒரே தத்தத்தான் சொல்றது. தது ஆத்ம தத்துவம். சரியா? அப்போ அந்த ஆத்ம தத்துவமானது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா ஏஜதி. ஏஜல்ற கம்பெனி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த நம்ம பேசிட்டு இருக்கிற ஆத்ம தத்துவம்னா அதான் பேசிட்டு இருக்கிறோம்பா அதான்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அது நகர்கிறது, மாற்றம் அடைகிறது, மாற்றம் அடைவது போல அடைகிறது. ஏன் அப்படி சொல்றீங்க அடைவது போல அப்படின்னு சொல்லி சொன்னா, தன்னை ஏஜதி, அது நகர்வதில்லை மாற்றம் அடைவதில்லை அப்படின்னு திருப்பியும் உடனே சொல்லிட்டோம். அதாவது தான் மாற்றமடையாமல் இருந்து கொண்டு நகராமல் இருந்து கொண்டு நகர்வது போல மாற்றமடைவது போல காணப்படுகிறது. காரணம் என்னன்னா உபாதி சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டோம். உபாதியோடு மது என்கிற வரையறையோடு உபாதியோடு சம்பந்தம் உண்டாவதால் மாற்றம் அடைவது போல மாற்றம் அடைகிறது. உண்மையான மாற்றம் எதுங்குமே எங்கேயுமே இல்லை. சரியா? அதனால அது மட்டும் இல்ல, தது தூரே ரொம்ப தூரத்துல இருக்கு. ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன சிந்துபாத் கதையா படிக்கிறோம்? சிந்துபாத் கதையில என்ன, அந்த ராணியை கடத்தி கொண்டு போய் 7 கடல் 7 மலை தாண்டி ஒரு குகைக்குள்ள ஒரு கிளி, ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிற கிளிக்குள்ள ஹிருதயத்துக்குள்ள இந்த கதையெல்லாம் என்னத்துக்கியா? அது சிந்துபாத் கதை இல்ல, நான் சொல்ற கதை வேற. வேற என்ன, அது தூரே அப்படின்னா அது ரொம்ப தூரத்துல. தூரத்துலன்னா பாரு, பார்க்கடல் எங்க இருக்கு, நாராயணன் எங்க இருக்காரு? பார்க்கடல்ல வைகுண்டத்துல இருக்காரு. இந்த 107 108வது திவ்ய தேசம்னு சொல்லிடுவாங்க. அது தூரத்துல தானே இருக்கு. இப்போ 106 வரைக்கும் நீ போக முடியும். 108 திவ்ய தேசத்தையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படிம்பா. 108 திவ்ய தேசத்தையும் நீ பார்க்க முடியாதுடாப்பா. நீ வந்து 107வது வந்து 106வது வந்து உனக்கு பேர் என்ன, முக்திநாத்னு வச்சுன்றேன். மத்த எல்லாமே இங்கதான் இருக்கு, இந்தியால தான் இருக்கு. சவுத்துலயே நிறைய இருக்கு. இந்த திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா நிறைய அப்படி ஒரு சப்ஜாடா ஒரு 8-10 வாரி போட்டுன்னு வந்துடலாம் உள்ள. அப்போ தமிழ்நாட்டிலேயே நிறைய இருக்கு. இப்ப பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, நீ 105 106 திவ்ய தேசத்தையும் போய் பார்த்துட்டு வந்துட்டுனா அவங்களுடைய மதம் பிரகாரம் என்னது, அவங்களுடைய மதம் அப்படிங்கிறது சம்மதமான சம்மதம் மதம், அதே தான் மதம் தான். அதாவது அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவத்தின் பிரகாரம் என்ன, இந்த 106 யாரு பார்த்தானோ அவனுக்கு 107 108 வந்து கேரண்டி அப்படிம்பாங்க. சோ அதனால நீங்க அந்த 106 போய் பார்த்துட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, 106 107வது எங்க அப்படின்னா பார்க்கடல், 108 வைகுண்டம். இப்போ அந்த பார்க்கடல்ங்கிறது எங்க, இங்க இல்லையே, நான் போய் பார்க்க முடியாத தூரே, அது தூரத்துல இருக்கு அப்படின்ற அர்த்தத்துல சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட அர்த்தத்தில் இங்க சொல்லல. பின்ன என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்குன்னா, அறியாமையில் இருப்பவருக்கு எத்தனை கோடி வருஷம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இது தூரத்துல தான் இருக்கும், அடையப்பட முடியாதா இருக்கும், எட்டாக்கனியா இருக்கும். அறியாமையில் இருப்பவருக்கு எட்டா கனியா அப்ப கிடைக்கவே கிடைக்காது இல்ல அப்படின்னா இல்ல. தது உ அந்திகை, நிச்சயமா அது நெருக்கத்திலையும் இருக்கிறது, உன்னுடைய ஆத்ம தத்துவமா இருக்கிறது. அப்ப யாருக்கு நெருக்கமா இருக்கு அப்படின்னு கேட்டா கர்மத்தில் ஈடுபட்டவனுக்கு இல்லை. எவன் ஒருவன் குருவை அடைந்து குரு சரணாகதி அடைந்து குருவிடம் வந்து உபதேசத்தை அடைந்து அந்த உபதேசப்படி நடக்கிறானோ அவனுக்கு நெருக்கமா இருக்கு, ஆத்ம தத்துவமாவே இருக்கு. அதாவது மத்த இடத்துல என்னன்னா அறிவை அடைந்த பின்னாடி கர்மத்தை செஞ்சு ஆகணும். கர்மா சாபேக்ஷா மத்த எல்லா இடத்துலயும் இருக்கு. சமையலை பத்தி அறிவு தெரிஞ்சா அடைஞ்ச உடனே சமையலை செய்யணும், நெருப்பை மூட்டணும், அதுல பாத்திரத்தெல்லாம் வச்சு நீங்க சமைக்கணும், இத்தனை வேலை இருக்கு. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு தூர தேசத்துக்கு போறீங்க அப்படின்னா எழுந்து நடந்து போய் அங்க சேரணும். மத்த எல்லா இடத்துலயும் கர்ம சாபேட்சம் இருக்கு. இங்க ஞானத்துல மாத்திரம் கர்ம சாபேட்சம் இல்லை, கர்மத்தின் எதிர்பார்ப்பு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அந்த அறிவை அடையிற நிலை நேரம் மாத்திரம்தான், குருவை சரணடைந்து அந்த அறிவை அடையிற நேரம் மாத்திரம்தான் வெயிட் பண்ணணுமே தவிர அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. நீ தான் அந்த ஆத்ம தத்துவம்னு புரிஞ்சுட்டோம்னா, நான் தான் அந்த ஆத்ம தத்துவம் அப்படின்னு புரிஞ்சுட்டோம்னா முடிஞ்சு போச்சு. குரு நீ தாண்டா அந்த ஆத்ம தத்துவம் தத்துவமசி அப்படிங்கிறாரு. உடனே அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு அவன் புரிஞ்சுன்றான். அதனால இங்க அந்த கர்ம வேறுபாடு, கர்ம பிரிவு, கர்மங்கிறது என்னது, நம்மளை வந்து தூரப்படுத்துறது, அந்நியப்படுத்துறது. அந்த அந்நியப்படுத்தக்கூடிய அந்த கர்மமானது தூரமானது இல்லை, தது அந்திகே அப்படின்னு சொல்லிட்டார். சரியா? அது தூரமா இருக்கு, அதாவது நெருக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா வித்வான்களுக்கு, யாருக்கு, அறிவுள்ளவர்களுக்கு, குரு சரணாகதி அடைந்து அவருடைய உபதேசத்தை அடைந்தவர்களுக்கு இது நெருக்கமா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தது அந்தரஸ்ய அஸ்ய சர்வஸ்ய அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாருக்குள்ளும் இருப்பது, எல்லாருக்குள்ளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி சொல்றீங்க? இங்க மாத்திரம் இல்ல, வேற ஒண்ணு ய ஆத்மா சர்வாந்தரஹ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றது. ய ஆத்மா சர்வாந்தரஹ, எந்த ஆத்மாவானது எல்லார் உள்ளிலும் இருக்கிறதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சர்வபூதே அஸ்ய சர்வஸ்ய பாஹ்யதஹ தது உ சர்வஸ்ய அஸ்ய பாஹ்யதா, அதை எடுத்துன்றாரு. அதுதான் நிச்சயமா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நாம ரூப கிரியாத்மகமான ஜெகத். ஜெகத் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜாயத்தை கச்சதி இது ஜெகத்துன்னு நம்ம விற்பத்தி சொல்றோம். ஆனா ஜெகத் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம ரூப கிரியாத்மகம், பெயரு, உருவம், செயல், இது மூணு தான் ஜெகத்துன்னு சொல்றோம். அந்த ஜெகத்தானது அந்த ஜெகத்துக்கு வந்து அதுக்கு அந்த ஜெகத்துன்னு சொல்லக்கூடிய அந்த நாம ரூப கிரியாத்மகமா எதுக்கு எதிர்க்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் வெளியில இருக்கிறது. ஏன்னா ஆகாசம் எப்படி ஆகாச சர்வகதச்ச நித்தியகன்னு சொல்லி சொன்னோம்ல, ஆகாசம் மாதிரி எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பதாகவும் நித்தியமாகவும் இருப்பது. அதனால ஆத்மா வந்து ஆகாசம் மாதிரி நிருதிஷ்யம், கம்மி ஜாஸ்தின்னு ஒண்ணுமே இல்லை. அதே மாதிரி சூக்ஷ்மம், ரொம்ப சூக்ஷ்மமாகவும் இருக்கு. அதனால இது வந்து பாஹ்யதஹ அப்படின்ட்டோம். ஏன்னா இங்க தது தூரே தது அந்திகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அது நெருக்கத்தில் இருக்கிற, நெருக்கத்தில் இருக்குன்னா எனக்கு புரிய மாட்டேங்கிறது. ஏன் அது புரிய மாட்டேங்கிறது? நெருக்கத்தில் இருக்குன்னா அதனாலதான் நேற்று சொன்னோம், சாங்கியர்கள் சாங்கிய சாஸ்திரத்துல வந்து 8 வகையான காரணங்களை சொல்றாங்க. இந்த 8 காரணங்களால் உங்களுக்கு முன்னாடியே அந்த விஷயம் இருந்தா கூட நமக்கு தெரியாது அப்படின்ட்டு. என்னென்ன காரணம்? அதி தூராத் சாமீபியாத் இந்திரியகாத்தாத்மனோ நவஸ்தானாத் சௌக்ஷ்மிய அவதானாத் விபவாத் சமானா விஹாராத் அப்படிங்கிறாங்க. அதாவது அதி தூராத், ரொம்ப தூரத்துல இருந்தாலும் ரொம்ப நெருக்கத்துல இருந்தாலும், இந்திரியங்கள் சரியா செய்யல வேலை செய்யலைனாலும், மனசு ஒருமுகப்பட்டதா இல்லைன்னாலும், மனோ அவகாத்த அனுவஸ்தானாத் சூக்ஷ்மமா இருந்தாலும், பிரிவு இருந்தாலும், தடை இருந்தாலும், வேறுபாடு மறைக்கப்பட்டிருந்தாலும், சமானமான பொருள் இடையில் இருந்தாலும், கோழி குஞ்சு, ஒரு கோழி குஞ்சு எல்லாம் கொண்டு போய் அந்த கோழி எடுத்துனாடா, ஒரு கோழிக்கு பேர் வச்சிடுறீங்க குமார் அப்படின்ட்டு, அந்த குமார் எடுத்துனாடா அப்படின்னா எல்லாமே குமார் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்காரங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். மத்த நாட்டுக்காரங்களை பார்த்தோன்னா எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்காங்க அப்படின்ட்டு, அது சுவாபாவிகம். அப்போ இங்க மூணு காரணம், 4 காரணம் ஆக்சுவலி இருக்கு. இது வந்து அதி சாமீபியாத், ரொம்ப நெருக்கத்துல இருக்கு அப்படிங்கறதுனால கண்டுபிடிக்க முடியல நமக்கு, நம்மளுடைய சொற்பமாவே இருக்கு. அப்புறம் மனசு சரியில்லை, மனோ அனவஸ்தானாத், சௌக்ஷ்மியாத் சூக்ஷ்மமா இருக்கு, வியவதானாத் அறியாமை நம்மளை பிரிச்சிருக்கு. சோ இந்த 4 காரணம், 3 காரணம் தான் நேற்று சொன்னேன். இன்னைக்கு 4வது காரணமும் ஏத்துன்றலாம், மனசு ஒருமுகப்பட்டது இல்லை அப்படின்ட்டு. மனோ நவஸ்தானாத், மனது ஒருமுகப்பட்டதாக இல்லை அப்படிங்கிறதுனால. இப்ப இந்த 4 காரணத்தினால எனக்கு என்ன ஆகுதுன்னா, ஆத்மா இருந்தாலும் நமக்கு தெரிய மாட்டேங்குது, நம்மளுடைய சொஸ்வரூபமா இருந்தாலும் நமக்கு தெரிய மாட்டேங்கிறது அப்படின்ட்டு. சரியா? அடுத்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம்.
என்ன சொல்றது அப்படின்னா, இந்த அடுத்த மந்திரம் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த ஆத்மா ஆத்மான்னு சொல்றியே, இந்த ஆத்ம ஞானத்துக்கு பலன் என்னப்பா அப்படின்னா, அந்த ஆத்ம ஞானத்துக்கு பலன் ஜீவன் முக்த ஸ்வரூபம். ஜீவன் முக்தன் அப்படின்னு சொல்லி சொன்னா யாரு ஜீவன் முக்தன், யார ஜீவன் முக்தன்னு சொல்றீங்க அப்படின்னா, ஆத்ம ஞானம் அடைந்தவனே ஜீவன் முக்தன்னு சொல்றோம். அந்த ஜீவன் முக்தனுடைய விசேஷம் என்ன, ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டா, விதி நிஷேதத்துக்கு அப்பாற்பட்டவன். செய் அப்படின்னு கர்மத்தை எதுவுமே விதிக்க முடியாது வேதம், செய்யாதே அப்படின்னு எதையும் விதிக்கவும் முடியாது. என்னத்தை வேணாலும் செய்யலாம், என்னத்தை வேணாலும் செய்யாம இருக்கலாம். அதுதான் ஜீவன் முக்தனுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட அந்த ஜீவன்முக்தி நிலையத்தான் அடுத்த மந்திரம் நமக்கு சொல்றது பலனாக. யஸ்து சர்வாணி பூதான்யாத்மன்யேவானுபஷ்யதி சர்வபூதேஷு ச ஆத்மானம் ததோ ந விஜுகுப்சதே. ரொம்ப முக்கியமான அழகான மந்திரம் இது. இந்த மந்திரமும் அடுத்த மந்திரமும் ரொம்ப முக்கியமான அழகான மந்திரங்கள். யஹ து சர்வாணி பூதானி ஆத்மனி ஏவ அனுபஷ்யதி சர்வபூதேஷு ச ஆத்மானம் ததோ ந விஜுகுப்சதே. யஹ து எவர் ஒருவர் சர்வாணி பூதானி எல்லா பூதங்களையும் ஆத்மன் ஏவ அனுபஷ்யதி தன்னுடைய ஆத்மாவிலே பார்க்கிறாரோ, சர்வபூதேஷு எல்லா பூதங்களிலும் தன்னுடைய ஆத்மாவை பார்க்கிறாரோ, எல்லாத்தையும் தன்னில் தன்னை எல்லாவற்றிலும், எல்லாவற்றையும் தன்னிலும் தன்னை எல்லாவற்றிலும் எவர் பார்க்கிறாரோ, ததஹ ந விஜுகுப்சதே அதனால் அவர் விஜுகுப்சா என்ற அந்த வெறுப்பை அடைய மாட்டார். இதுக்கு அர்த்தத்தை பார்ப்போம் நம்ம. பகவான் பாஷ்யக்காரர் சொல்றாரு சாதனா பஞ்சகத்துல, ஜன கிருபா நைஷ்டுர்யமுத்சுருஜ்யதாம் அப்படிங்கிறாரு. ஜனேஷு கிருபா நைஷ்டுர்யமுத்சுருஜ்யதாம், மக்களிடையில் இருக்கக்கூடிய கிருபையும் நிஷ்டுரத்தான்னு சொன்னா வெறுப்பையும் விட்டு விடு அப்படிங்கிறார். விருப்பு வெறுப்பை விட்டுரு அப்படிங்கிறார். ஏன்? ஏற்கனவே முதல் மந்திரத்தை பார்த்தோம்ல, கஸ்ய சித்தனம் யாரோடதுடா அந்த காசு, தன்னை காட்டிலும் அந்நியவனா ஒண்ணுமே இல்லைங்கும் போது பொருள் என்ன, யாரோடது? யாரதும் இல்லை, உன்னோடதும் இல்லை, என்னோடதும் இல்லை, யாரோடதும் இல்லை. இப்போ எஸ் தூ அப்படின்னு சொல்லி சொன்னா எவர், எவர் அப்படின்னா எந்த பரிவ்ராட் அப்படின்னு அர்த்தத்துல இங்க சொல்றாரு. எந்த பரிவ்ராட், பரிவ்ராட் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? சன்னியாசி. எந்த சன்னியாசி, எந்த முக்ஷு, எல்லா பூதங்களையும் ஆத்மாவை எல்லா பூதங்களும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல ஒரு விஷயம், ஆத்மா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, ஆத்மா பரமாத்மா அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்குவோம். என்னது? எவர் ஒருவர், எந்த வித்வான், எந்த ஞானி பரமாத்மாவில் எல்லா பூதங்களையும், எல்லா பூதங்களிலும் பரமாத்மாவை, எல்லா பூதங்களையும் பரமாத்மாவில், பரமாத்மாவை எல்லா பூதங்களிலும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தத்தை எடுத்துருவாங்க. நாராயணனை எல்லாவற்றிலும், எல்லாவற்றையும் நாராயணனிடத்தில் எவர் பார்க்கிறாரோ அப்படின்னு இந்த மாதிரி அர்த்தம் எடுக்கக்கூடாது. ஏன்னா தத்தோன விஜுகுப்சத்தே பலன், அதுக்கப்புறம் அவர் வந்து கவலைப்பட மாட்டார், பயப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். குபு ரக்ஷனே தாத்து, தன்னை மறைத்துக் கொள்ள மாட்டார், தன்னை காப்பாற்றிக் கொள்ள மாட்டார். எப்படி காப்பாத்திக்காம இருக்க முடியும்? நீங்க ஆத்மாவை பரமாத்மாவை, ஜீவாத்மா பரமாத்மா என்று இரண்டு இருக்கிறது அப்படின்னா அந்த முட்டாள்தனம்லாம் வேண்டவே வேண்டாம். ஜீவாத்மாவை பரமாத்மாவிலிருந்தோ பரமாத்மாவை ஜீவாத்மாவிலிருந்தோ வேறுபட்டதுன்னு பாத்தீங்கன்னா முதல்லயே காலி, அங்கேயே முதலே அங்க முடிஞ்சு போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ருதி ரொம்ப தெளிவா சொல்றது துத்தியா வை பயம் பவதி அப்படிங்கிறது. இரண்டு அப்படின்னு இருந்ததா, தன்னிலிருந்து வேறுபட்டது அப்படின்னு இருந்தாலே பயம் வந்துரும். அவன் எப்போ ஆட்டையை போட்டுருவானோ அப்படின்னு நமக்கு பயம் இருக்கும். நம்ம எப்போ ஆட்டையை போட்டுருவானோ அவருக்கும் பயம் இருக்கும். ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நம்ம முன்னாடி சாமி வந்து நின்னா என்ன பண்ணுவேன், என்னடா பண்ணுவேன் அப்படின்னா, நான் உலக அமைதிக்காக வேண்டுவேன், இல்லை நிறைய காசு கேட்பேன் அப்படின்லாம் சும்மா வெட்டி பேசி தான் பேசிட்டு இருப்போம். உண்மையில என்னன்னா பின்னங்கால் புடவையில படுற மாதிரி ஓடியே போயிடுவோம் அந்த இடத்த விட்டு, நிக்க மாட்டோம் நம்ம அங்க. பயம் அவ்வளோ அல்லு விட்டுரும். நிஜமாவே பயம்னா சாதாரண பயம் இல்லை, பயங்கரமான பயம் வரும் நமக்கு. சாமியை நம்ம முன்னாடி பார்த்துட்டோம்னா நம்ம பேசலாம் பேசலாம், அன்பே வடிவானவர், அவர் அன்பு வடிவானவர். ஆனா உனக்குள்ள அந்த அன்பை எடுத்துக்கிறதுக்கான தைரியம் இருக்காதே, அதுதான் பிரச்சனை. அதனால இங்க வந்து பரமாத்மாவை ஜீவாத்மாவில் இந்த அந்த மாதிரி அர்த்தம் முட்டாள்தனம்லாம் இருக்கு, பார்க்கவே முடியாது. இங்க வந்து ஜீவாத்மா பரமாத்மா, பகவான் பாஷிகார் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, ஜீவ பிரம்மைவ நாபரஹ அப்படின்ட்டாரு. ஜீவன் பிரம்மன் தாண்டா, வேற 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 இல்லடா அப்படின்ட்டாரு. அந்த அர்த்தத்துல இங்க என்ன சொல்றாரு? சர்வாணி பூதானி, பூதானினா அவ்யக்தம், தோற்றமடையாத நிலையிலிருந்து இந்த தோற்றமடையக்கூடிய இந்த ஸ்தாவர ஜங்கமமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் எல்லாமே என்னது அப்படின்னு கேட்டா ஆத்மன் ஏவ அனுபஷ்யதி. ஆத்மன் ஏவ அனுபஷ்யதி அப்படின்னு சொல்லி சொன்னா தன்னிலேயே பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? தன்னிலேயே அப்படியே வச்சுக்கோ, தன்னிலேயே பார்க்கிறார். அதே மாதிரி எல்லா பூதங்களையும் சர்வபூதேஷு ச ஆத்மானம் அனுபஷ்யதி, எல்லா பூதங்களிலும் ஆத்மாவை பார்க்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னில் அவைகளை அவையில் என்னை அப்படின்னு சொல்லி சொன்னா நான் அவை அப்படின்னு ரெண்டு வேறுபாடு வந்துடுது.
வேறுபாடு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, துவைத்தம் இருந்ததுன்னா இப்பதான் சொன்னோம் பயம் வந்துரும் அப்படின்னுட்டு. அதனால இந்த இடத்துல எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவ்வதிரேகேன பஷ்யதி, தன்னிலிருந்து வேறுபடாததாக, தன்னை அதிலிருந்து வேறுபடாததாக, அதனை தன்னிலிருந்து வேறுபடாததாக, அந்த புத்தி தான், வேறுபடாத புத்தி தான் இங்க வேணும். அதுக்குள்ள எல்லாம் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற புத்தி இல்ல. அப்போ தன்னை அதிலிருந்து வேறுபட்டவனாக பார்க்காம இருக்கும்போது, அதாவது தான் தான் அது அபேத புத்தி வந்துடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த காரியகரண சங்காத்தம்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம்ல, சரீரேந்திரிய சங்காத்தம். இந்த சரீரேந்திரிய சங்காத்தம் எல்லாமே என்னது அப்படின்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கிறதுக்கும், இதுக்கு எல்லாத்துக்கும் இரண்டற்றதா நிர்குணமா இருக்கிறவனா இருக்கணும். அந்த ஆத்மஸ்வரூபம் நான் தான் அப்படின்னுட்டு எல்லாத்திலும் இருக்கக்கூடிய அந்த அந்த அந்தர்யாமி அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அந்த ஈஸ்வர சுரூபத்தை அத அவன் எப்ப பாக்குறானோ, அப்போ தன்னிலிருந்து வேறுபடாதாக எப்ப பாக்குறானோ, அந்த தர்ஷனா, அந்த பார்வையினால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, ந விஜுகுப்சதே. குப்பு ரக்ஷனே தாத்து, தன்னை காப்பாற்றிக் கொள்றது. காப்பாத்து எதுனா, எதுல இருந்து காப்பாத்திப்ப நீ? எதுல இருந்து பயப்படுறியோ அதுல இருந்து காப்பாத்திப்ப. அதனால வெறுப்படைய மாட்டாய். வெறுக்கிற விஷயத்தை தான் நீ காப்பாத்திப்ப. ஐயா வேண்டாண்டா அது அப்படி ஏன் அதை வெறுக்கிற நீ? அப்போ விஜுகுப்சத்தை அப்படின்னா விருப்புன்னு கூட எடுத்துக்கலாம் நீ. அதை நான் காப்பாற்றுவேன். எதை நீ காப்பாற்றுவ? உனக்கு எது பிடிச்சிருக்கோ. அப்போ உனக்கு பிடித்தது பிடிக்காது அப்படின்னு அந்த ராகத்வேஷம் அப்படிங்கிறது இருக்காது. அதுல அந்த விஷயத்துல அவனுக்கு ராகத்வேஷம் இருக்காது அப்படிங்கிற தாத்பரியம். அதாவது தன்னிலிருந்து அதை தன்னிலிருந்து எவன் ஒருவன் வேறுபடாததாக பார்க்கிறானோ அவனுக்கு ராகத்வேஷம் இருக்காது அப்படிங்கிறதான் அந்த மந்திரத்துடைய தாத்பரியம். சரியா? அடுத்தது இதே விஷயத்தை தான், அதே பலனை தான் ரெண்டாவது இன்னொரு மந்திரத்தை திருப்பியும் சொல்றாரு. இதுவும் ரொம்ப அருமையான மந்திரம், ரொம்ப முக்கியமான மந்திரம். யஸ்மின் சர்வாணி பூதான்யாத்மைவாபூத் விஜானதः தத்ர கோ மோகः கः சோகः ஏகத்வமனுபஷ்யதः. யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மா ஏவ அபூத் விஜானதः தத்ர கோ மோகः கः சோகः ஏகத்வம் அனுபஷ்யதः. யஸ்மின், யஸ்மின் தத்ர அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டு பதம் சொல்லியிருக்கு. யஸ்மின் தத்ர, யஸ்மின் தஸ்மின் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல எத்திர தத்ர, ரெண்டுமே சப்தமி தான், ஏழாம் வேற்றுமை. யஸ்மின்னு சொன்னாலும் சரி, எத்திரன்னு சொன்னாலும் சரி, ஏழாவது வேற்றுமை. ஏழாம் வேற்றுமை அப்படின்னு சொல்றது எதுக்கு பிரயோகம் பண்றோம் அப்படின்னா, ஒருவரில் இல்ல ஒரு காலத்தில், சப்தமியாக திரள் அப்படிமா. இப்போ ஒருவரில் இல்ல ஒரு காலத்தில் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு. அப்போ யஸ்மின் அப்படின்னா எவரில் இல்ல எந்த காலத்தில், ஸர்வாணி பூ⁴தானி ஆத்மேவாபூத், எல்லா பூதங்களும் தன்னுடைய ஆத்மஸ்வரூபமாகவே எவன் ஒருவன் பார்க்கிறானோ, அனுபஷ்யத பார்க்கிறானோ, விஜானத தெரிந்து கொள்கிறானோ, அவனுக்கு அந்த காலத்தில் அவனுக்கு கோமோக கஷோக, எந்த சோகம் இருக்க முடியும், எந்த மதிமயக்கம் இருக்க முடியும். மோகனா மதிமயக்கம், என்ன மதிமயக்கம் இருக்க முடியும், என்ன சோகம் இருக்க முடியும். ஏகத்துவம் அனுபஷ்யத, இரண்டற்ற அந்த நிலையை பார்ப்பவனுக்கு என்ன மதிமயக்கம் என்ன சோகம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏகத்துவம் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க மோகம் சோகம் அப்படிங்கிற ரெண்டு சொல்லுனால என்ன சொல்லப்படுறது அப்படின்னு கேட்டா, மதிமயக்கம் அப்படின்றது என்னது? அவித்யாவுடைய ரெண்டு வகையான சக்தி சொல்லுவோம். ஆவரண விக்ஷேபம். ஆவரணம்னா தன்னுடைய சொரூபத்தை அறிந்து கொள்ளாமல் இருப்பது. விக்ஷேபம்னா இந்த உலகத்தில் பல விஷயமான தோற்றம் உண்டாவது, அதுக்கு காரணமா இருக்கிறது விக்ஷேபம்ன்றது. அப்படின்னா இதை இன்னொரு பாஷையில சொன்னா மூலாஜானம் தூளாஜானம்னா தன்னை குறித்த அறியாமை மூலாஜானம், விஷயத்தை குறித்த அறியாமை தூளாஜானம் அப்படிம்பா. அப்போ மூலாஜானம் தான் என்னது? ஆவரணம். அந்த ஆவரணம் தான் மோகம், மதிமயக்கம். தூளாஜானம் தான் என்னது? விக்ஷேபம். அந்த விக்ஷேபம் தான் சோகம். மோகத்தினாலதானே சோகம் வருது. ஓ பிடிப்போ இல்ல வெறுப்போ மதிமயக்கம், அந்த மதிமயக்கத்தினாலதான் என்ன ஆறுது? சோகம் வருது. அந்த ஆவரண விக்ஷேபம் அப்படிங்கிற அந்த மூலாஜானம் தூளாஜானம் இந்த ரெண்டுமே வந்து அங்க இல்லாம போயிடும். ஏகத்துவம் பாக்குற நேரத்துல மூலாஜானமும் இல்லை. அது அப்படின்னா என்ன? காரணத்தோடு கூடியதாக காரியமானது நிராகரணம் அடைகிறது, நாசம் அடைகிறது. அதுதான் இங்க சொல்றது ஏகத்துவம் அப்படின்னா என்னது? காரணத்தோடு கூடியதாக காரியமானது நிராகரிக்கப்பட்டது. சாமானியமா காரியம் மாத்திரம்தான் போகும், பானை மாத்திரம் உடைச்சு போவோம், ஆனா களிமண் அப்படியே இருக்கும், அது ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க களிமண்ணும் இல்ல பானையும் இல்ல, எல்லாம் மொத்தமா சப்ஜாடா காலியாருது. அதுக்கு பேர் தான் பாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பாதத்தை தான் இங்க சொல்றாரு. மூலஜானத்தோட எல்லாம் போச்சு, அதுதான் ஏகத்துவம் விஷயத்தை அப்படிங்கிறார். இங்க எஸ்மின் சர்வாணி பூதானி, எஸ்மின் எந்த நேரத்திலயோ எந்த காலத்திலேயோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எவரிலையோ இல்ல எந்த காலத்திலேயோ அவர்ல தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா பூதானி சர்வாணி, பூதானி சர்வாத்மா சர்வாணி அப்படின்னு சொல்லி சொன்னா பரமாத்மா பேத தர்ஷனத்தினால காணக்கூடியதாக இருக்கக்கூடிய வேற்றுமையானது பரமாத்மாவின் அபேத தர்ஷனத்தினால அனுபஷ்யத அப்படின்னா அவேத தர்ஷனத்தை அடைவதனால் அவருக்கு அதிலிருந்து தன்னிலிருந்து வேறுபடாததாக தெரிகிறதோ, தஸ்மின் தத்திர தஸ்மின் காலே அந்த காலத்துல அந்த ஆத்மால அந்த மனுஷன்ல இங்கேயும் இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வைஷ்ணவர்கள். தஸ்மின் பூதானி யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மைவ அபூத் விஜானத்தகன்னு சொல்லி சொன்னால, அந்த ஆத்மா இவ அபூத் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாமே என்னது பரமாத்மாவாகவே ஆகிவிட்டது அப்படின்னு தெரிஞ்சுட்டானோ அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த அர்த்தத்தை வராது. ஏன்னா ஜீவாத்மா பரமாத்மான்னு பேதம் வந்தா துவைத்தம் வந்துரும், துவைத்தம் வந்தா துவித்தியாத்வை பயம் பவத்தின் பயம் வரும். ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே விஷயம் தான் இங்கேயும். ஆத்மாவை அங்க பரமாத்மா பரமாத்மான்னு இழுத்து பிடிச்சு கட்டுவானுங்க இவங்க, அதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மால கோமோக கஷோக. ஏன்னா சோகமோகம் அப்படிங்கிறது காமகர்மம் பீஜம், காம கர்மத்தினுடைய வேறு ஆதாரம். காமம் கர்மம், அவித்யா காம கர்மம்ங்கிறது கிரமம். அறியாமை, அறியாமையினால உண்டாகக்கூடியது காமம், அந்த காமத்தினால உண்டாகக்கூடியது கர்மம். அப்போ காமம்ங்கிறது என்னது? இங்க மோகம், மதிமயக்கம். கர்மம்ங்கிறது என்னது? அதனால உண்டாகக்கூடிய செயல் சோகம். அப்படி இந்த காம கர்மமானது அவனில் உண்டாகாது. யாருல? ஆத்ம தத்துவத்தை, விசுத்தமான ஆத்ம தத்துவத்தை, இரண்டற்றதான ஆத்ம தத்துவத்தை எவன் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ, தன்னிலிருந்து வேறுபடாதாக வியாபித்திருப்பதாக அவனுக்கு வந்து இந்த அதனால உண்டாகக்கூடிய எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறது தாத்பரியம். சரி, பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.